திரபனங்கட்டத்துல என்ன நடந்துச்சு தெரியாதா என்ன நடந்துச்சு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நீங்க தான போட்டுக்கிட்டே रखறியே இன்னைக்கு காலையில மலைச்சி காவல் துறை வந்து வர வேண்டாம் பாதுகாப்பு இல்லைன்றே மேல ஏர குட்டங்கள இங்க வர கூடங்கறங்க மேல ஏறவா

என்ன செய்யிருக்காங்க செய்யலாமா கீழே ஒரு சைவ கோயில் இருக்கா மேலாம் போட்டோம் வழிபாட் பாரதியார் வந்து அண்டி பிழைக்கும் நம்ம ஆடு அதை ஆதரிக்க வேண்டும் பாப்பா பாப்பாரு திருப்பரங்குன்னு கோயில போய் ஆடை அறுத்து திங்க வேண்டும் பாப்பா சொல்லிருக்காரு சாப்பிடுங்க சாப்பிடுறவங்கள நான் குறை சொல்றேன் உங்க

ஒரு ஒரு மக்களால் ஒரு போய் அங்க போய் என்ன போய் ஆராய வேண்டியது இருக்கு மாமத்தையும் சாப்பிடப்படி என்ன ஆராய வேண்டியது இருக்கு அவங்க அங்க கொண்டு போய் சாப்பிட்டாங்க ஆனா சன்னிதானமான உங்களை அங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க இப்படி போட்டு வாங்குறதா நீ என்ன பாலிமரா நல்லா வாங்குவீயா நீ

என்னை கொண்டு ஒரு இயக்கத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தான் சரி பாவமா இருக்கானே வேலையில சேர்த்தேன் அவன் என்னை கொண்டு போய் திருச்சி போற வழியில என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணிட்டான் எதுக்காக வேண்டிங்கன்னா தெரிஞ்சுக்கிடுங்க அவ்வளோதான் எதுக்காக வேண்டின்னு கேட்டா அது என்ன ஏதோ தீவிரவாதியாக இருப்பான் போல இருக்கு அப்புறம் அவனை வேலையை விட்டு தூக்கிட்டேன் அரசாங்கத்துக்கு போய் எதுவும் கேட்கணும் எனக்கு பாதுகாப்பு வரக்கூடாது அரசுக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்கன்னா அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் வைக்கிறது அவரவர்கள் சமயத்துல அவரவர்கள் இருக்கணும் எந்த சமயத்தையும் புண்படுத்த கூடாது அரசுகள் கோரிக்கை கோவிலுக்கு போய் தரிசனம் செய்ய போனேன் அந்த தரிசனம் செய்ய அது போல போய் கிடையாது அதனுமதி நாயம் எங்களுயில பற்றி அதை அறிவுரை வழிபாடு அவரவர்கள் செய்யணும் அடுத்த வழிபாடுல புண்படுத்த கூடாது அங்க அசைவம் சாப்பிட போய் தானே மத்த நம்ம சைவ நம்ம சமயத்தவர்கள் வருத்தப்படுறாங்க அவங்க அவரோட தொழுதை நடத்திட்டு போட்டோம் நமாஸ் பண்ணிட்டு போட்டோம் இது மாதிரி செய்யக்கூடாது இவ்வளவு வருஷமா அது எல்லாரும் மனசையும் புண்படுத்திடுச்சு நடவடிக்கை எடுத்தாங்களா அது அவங்க எடுக்கணும் அது நம்ம சொல்ல முடியாது எடுத்த மாதிரி தெரியல நமக்கு அவருக்கும்

આવલા કેમ છે સેવાલા કે ને તો આ ફટા ને ના લેની ફ્રી આ બે આજ મને મયે